வணக்கம், என் பேர் வந்து சிவசுப்ரமணியம். நான் வந்து திருமுல்லைவாயிலேருந்து வரேன். என்னோடய பிரச்சனைகள் என்னென்னா, எனக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் சொல்ல முடியல, எனக்கு வாய் தோண எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த கோயிலுக்கு வந்தேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, அந்த காரணத்தை ஃபுல்லாகவே உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். என்னோட வந்து என் தங்கச்சி பே பேர் வந்து திலகவதி. அவன் திலகவதி அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுது. அந்த ஏழு வருஷம் ஆகியும் அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியமே சுத்தமாக கிடையவே கிடையாது. நான் வந்து ஏறி இறங்காத ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஏறி இறங்காத பார்க்காத வைத்தியம் கிடையாது, போகாத கோயிலும் கிடையாது. அந்த எல்லா கோயிலுக்கும் நான் போய் பரிகாரம் எல்லாமே பண்ணேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு சரி சரி நம்ம இப்போ போனால் நான் இது முடிஞ்சிடும், அப்போ போனால் நம்மளுக்கு எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாம் கேட்டுட்டு இருப்பேன். அப்போ வந்து அவங்க குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் அவங்க வந்து அவங்க பிரச்சனைகள் சின்ன பிரச்சனைகள் வந்து பெரிய பிரச்சனையாயிடுது. அது பெரிய பிரச்சனை வந்து அவங்க டைவர்ஸ் வரையும் போயிடுது. அவங்க அம்மா வந்து சும்மா இருக்காமல் பிள்ளைய வந்து இது பண்ணி குழந்தை இல்லை வேண்டாம்ப்பா, நீ வந்து வேறு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சிக்கிட்ட தங்கச்சி பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது எனக்கு வந்து ரொம்ப என்ன எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு கேட்டோன்னே எனக்கு மனசே ரொம்ப சங்கடமாக போயிடுது. சரிம்மா நம்ம என்னம்மா பண்ணுறது, எல்லாம் பகவான் கையிலமா, எல்லாம் நல்லதாக நடக்கணும், நல்ல விஷயமாவே நான் சொன்னேன் நான். சரி அப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் அப்படியே வருஷங்கள் தான் போயிட்டு இருந்தது வழியே இதுக்கு வந்து ஒரு நிவர்த்தியே காணும். அப்படி இருக்கிறப்ப வந்து எங்கள் அண்ணா வந்து சீதாராமன்ட்டு இங்கே தாம்பரத்தில் தான் இருக்கார். இந்த அம்மனை பற்றியும் இங்கே தாந்தோன்றி அப்பா பாபாவை பற்றியும் அம்மாவை பற்றியும் சொன்னாங்க. இதே மாதிரி குறி சொல்லுவாங்க, நல்லா வாங்க அப்படின்னாங்க. நான் எங்கள் அண்ணா எங்கள் சொந்த அண்ணா தான், வந்து எங்கள் பெரியம்மாவோட பையன் எங்கள் அண்ணா வேணும் எனக்கு. அவன் வந்து சொல்லும்போது என்னென்னா உங்களுக்கே தெரியும், என்னோடய பிரச்சனை தெரியும், எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன், எல்லாம் தெரியும், ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு என்ன எங்கள் ஃபேமிலியை பற்றி தெரியும். இருந்தாலும் வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, நான் எவ்வளவோ பார்த்துட்டேன், என் கூட தான் இருக்கீங்க, எவ்வளவோ பார்த்துட்டேன் நான், ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு நான். இல்லைப்பா நீ கொஞ்சம் போய் பாருப்பா, எனக்கு வந்து ஏன்னா நான் அதில் பயனடைஞ்சிருக்கேன், அதனால் நீ போய் இந்த தாந்தோன்றி அம்பாள் கோயில் நகர் அதில் போய் பாரு, அங்கே அம்பாளையும் தரிசி தாந்தோன்றி பாபா அவங்களையும் தரிசி எல்லாமே நினச்சது நடக்கும் அப்படின்னாங்க. நான் ஒரு குறையோட ஒரு சில மனதோடு தான் வந்தேன் நான். ஒரு சிலோட மனம் வந்து நான் பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ பூஜை பண்ணிகிட்டு இருக்கப்ப அந்த பூஜையை நான் பார்த்துட்டு இருந்தேன். என்னோடய கஷ்டங்கள் கவலைகள்லாம் சொல்கிறதுக்காக நான் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் நான்.
ஏன்னா அங்கே நிறைய கூட்டங்கள் இருந்தது. நிறைய பேர் இருக்கும்போது எப்படி இத்தனை பேருக்கு முன்னாடி நம்ம எப்படி நம்ம நம்மளோட பிரச்சனைகளை சொல்கிறது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே தயங்கிட்டே இருந்தேன். எனக்கு இத்தனை பேருக்கு முன்னாடி பிரச்சனைகள் சொல்கிறதுக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தது. அம்பாள் வந்து உடனே கேட்டு, நான் கண் கலங்கி நிற்கிறப்ப அம்பாளே பார்த்து கே அம்பாளே கேட்டாங்க, ஏ என்னப்பா எதுக்குப்பா தயங்குற, என்னப்பா அம்மான்ட்டு நான் என் பிரச்சனையை சொல்ல வந்தேன். பொறுப்பா உன்னோட பிரச்சனை வந்து என்ன ஏதுன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால் நீ என்ன சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னது நம்ம ஒன்றும் வரல, இந்த இப்போ தான் முதல் ட்ரிப்பு வந்திருக்கோம் எங்கள் அண்ணா சொல்லி என்ன பிரச்சனையே தெரியும் அம்மா அப்படி சொல்கிறாங்களே. என்ன அவங்க மனசுக்குள்ளே நான் நினச்சது அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு போல், என்னப்பா நீ வந்து உன் தங்கச்சி குழந்தை பிரச்சனைக்கு தானே வந்திருக்கேன்னு எனக்கே மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தானே எனக்கே வேர்த்து விடுது, எனக்கு ஒரு மாதிரி புல்ல இருக்குது. எனக்கு உண்மையிலேயே அந்த அம்பாவோட சக்தியை நினச்சி மனசுக்குள்ளே நானும் சந்தோஷப்பட்டேன் நான். அப்புறம் தான் அம்பாள் சொன்னா, நீ நான் ஒரு பூஜை பரிகாரம் சொல்கிறேன், நீ அதை மாதிரி செய், உங்கள் வீட்டில் வந்துட்டு நானே வந்து ஒரு பண்டிதர்கள்லாம் நல்ல பெரிய பெரிய பண்டிதர்கள்லாம் கூப்பிட்டு வந்து நான் யாகம் பண்ணுறேன், யாகம் வேள்வியெலாம் பண்ணுறேன், நீ அதுக்கு இது பண்ணு, நான் கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும், ஒரு நாற்பத்தெட்டு நாளில் நல்லது நடக்கும் அப்படின்னாங்க. சரி, நான் ஒரு மனதோடு தான் ஒத்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் சொல்லணே, சரி எவ்வளவோ பண்ணி பார்த்தேன், எவ்வளவோ ஆஸ்பத்திரிக்கு போனால் அங்கே போனால் இங்கே போனால் எதுவுமே நடக்கலை. அப்போ வந்து அம்பா சொல்கிறத கேட்கலாமே, நம்ம மனசில் உள்ளதை அம்பாட்ட சொல்லவே இல்லை, அதுக்குள்ளே மனசில் உள்ளதை நினச்சி இது பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நானும் ஓகேன்னு சொல்லிட்டு அம்பாள் அம்மா வர சொன்னேன். அம்மா வந்து வீஜை வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணி கொடுத்தாங்க. அதை எல்லாமே மந்திரங்கள்லாம் சொல்லி ம பூஜையெல்லாம் பண்ணி விபூதி பிரசாதம் எல்லா பிரசாதமும் கொடுத்து இதே மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி பரிகாரம் செய்ய சொன்னாங்க. அந்த பரிகாரம் செஞ்சு உனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னாங்க. நானும் அதை அவங்க அவங்க சொன்ன மாதிரி செஞ்சேன். நான் என்ன ஆச்சரியம், எனக்கு வந்து ஒரு மூணு மாதம் இருக்கும். மூணு மாதத்துக்கு அப்புறம் என் தங்கச்சி வந்து என்கிட்ட சொன்னான், அண்ணா அண்ணா இதே மாதிரி நான் குளிக்காமல் இருக்கேன் அப்படின்னா. எனக்கு வந்து அதோட அர்த்தங்கள் புரியும். எனக்கு என்ன ஆனால் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக, இத்தனை பேர்கிட்ட பிரச்சனைகள் சொல்லி தீராத, ஒரு ஆஸ்பத்திரி வைத்தியம் தீராத அம்பாள் மூலமாக அந்த புவனேஸ்வரி அம்பாளும் அம்பாள் வேண்டியிருக்க அவர் மூலமாக வந்துருச்சுன்னா எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதே மாதிரி இந்த இதை வந்து நம்ம இது வந்து உண்மை, இதை வந்து நாலு பேருக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு நானும் என்னால் முடிஞ்ச வரையும் நிறைய பேருக்கு இதை சொல்கிறேன். நான் சொல்லிவிட்டு இங்கே வாங்க, இந்த பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கோங்க, மெம்பர் ஆகுங்க, மெம்பர் ஆகிட்டு நீங்களும் பலன் அடைங்கன்னு இருக்கேன். உண்மையிலே நான் பலன் அடைஞ்சிருக்கேன், அது நான் உண்மை, என் கண்கூடாக பார்த்துருக்கேன். நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் நல்லதே நடக்கும்.